அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சிவனுக்கான அன்னாபிஷேகம் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். சிவன் மேலே சாத்திருக்கக்கூடிய அந்த அன்னத்தை நம் கண்குளிர பார்த்தாலே போதும், கோடி சிவலிங்கம் தரிசனம் பண்ணதற்கான புண்ணிய பலன் நிச்சயம் கிடைக்குங்கிறது தாங்க ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நம்ம காலையில் உங்கள் வீட்டில் ஏந்திரிச்சோம்னே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரப்பதிவை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயுமே அமாவாசை பௌர்ணமி இது மாதிரி விசேஷ நாட்களில் காலை நேரத்தில் நம்ம குளிச்சுட்டு வந்த உடனே சில மந்திர சொற்களை வந்து நம்ம சொல்கிறப்ப, உச்சாரணம் பண்ணுறப்ப நமக்கு வாழ்க்கையில் அபரிதமான ஒரு சக்தி கிடைக்கிது, அந்த இறைவனுடைய அருள் நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்துடைய பதிவும் நம்ம குளிக்கின்ற நீரில் சேர்க்கக்கூடிய விசேஷமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த ஒரு பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமியானது நம்முடைய சிவபெருமானுக்கே ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிய ஒரு தினம். ஈசன் பிச்சாடனராக வந்தபோது உலகுக்கே படியளக்கக்கூடிய ஈசனுக்கு அன்னபூர்ணி தேவி அன்னமிட்டு படியளந்த நாள் தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள். அப்படிப்பட்ட நாளை சிவனை அன்னாபிஷேக கோலத்தில் பார்க்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். நம்முடைய சேனலே நம்முடைய வீடுகளில் நம்ம உபயோகப்படுத்துகின்ற அரிசி அளக்கின்ற படி வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த நாளில் அந்த படி வச்சு நம்முடைய வீட்டில் வந்து அன்னபூரணி தாயை வந்து வணங்குறப்ப நிச்சயம் நமக்கு வாழ்க்கை முழுக்க ஜென்மம் முழுக்க அந்த அன்னத்துக்கு என்றைக்குமே வந்து பஞ்சம் வராது, குடும்பத்தில் செல்வ செழிப்பு வருங்கிறது தான் ஒரு ஐதீகம். அந்த வீடியோவை இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்து நிச்சயம் பலன் அடையணும்னு கேட்டுக்கிறோங்க. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. நாளைக்கு நம்ம செய்கின்ற தான தர்மங்களாக இருக்கட்டும், மந்திர உச்சாரணங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அபரிதமான ஒரு பலன், கைமேல் பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா இந்த ஒரு நாளானது நமக்கு வந்து நம்முடைய குடும்பமானது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு கஷ்டங்களை எல்லாம் போகக்கூடியது, வாழ்க்கையில் அந்த ஈசனை வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு புண்ணியம்ங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷ ஒரு பலன் நிச்சயம் கொடுக்குங்கிறது தான் ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் காலையில் ஏந்திரிச்சோன்னே நம்ம குளிச்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய எளிமையான ஒரு மந்திரத்துக்கு கூட அதீத ஒரு சக்தி இருக்குது. உங்களால் நாளைக்கு முழுக்க ஓம் நம சிவாய இல்லாட்டி நம சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம சொல்லி உச்சரிக்கிறப்ப நிச்சயம் நல்லதொரு பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. எப்பயுமே இது மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியானது ரொம்ப அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. நாளைய தினம் இந்த பௌர்ணமியானது பூமிக்கு மிக அருகில் வர்றதுனால அதனுடைய அந்த பவர், அந்த ஆற்றலானது ரொம்ப அதிகமாக காணப்படும் சொல்கிறாங்க.
அதனால தான் இந்த நாளில் நம்ம குளிக்கின்ற நீரில் சில பொருட்களை கலந்து நம்ம குளிக்கிறப்ப இது நாள் வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்களாக இருக்கட்டும், தோல்விகள், அவமானங்கள், வேறு ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ்ஸ், கெட்ட எண்ணங்கள், இல்லை நமக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள், இது எல்லாமே போய் நம்ம உடம்பு மனசு எல்லாம் கிளென்சிங் ஆகி நமக்கு வாழ்க்கையில் இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக மாறுங்கிற ஒரு நம்பிக்கையில் குளிக்கின்ற நீரில் சில பொருட்களை கலந்து நம்ம நிச்சயமாக குளிக்கணும். அப்படி நாளைக்கு பௌர்ணமிங்கிறதுனால முதலாவதாக கொஞ்சமாக ஒரு கல்லுப்பு. எப்பொழுதுமே கல்லுப்புங்கிறதே ஒரு மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம்தான். அம்பாளுடைய அந்த அனுகிரகம் நமக்கு என்றைக்குமே நிறைஞ்சிருக்கணும். அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு கல்லுப்பு மட்டும் ஒரு ஐதீகத்துக்கு போட்டு உங்கள் வீட்டில் காய்ச்சாத பசும்பால் கிடச்சா எடுத்துக்கலாம். இல்லை பேக்கெட் பால் தான் இருக்குனாலும் காய்ச்சாத பால் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம முன்னாடியே கூட கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஒரு அதிகமாக தேவைப்படாத ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்தா கூட போதும். ஒரே ஒரு டீஸ்பூன் பால் மட்டும் நம்ம குளிக்கின்ற அந்த பக்கெட் நீரில் நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. அதோடு கூட கொஞ்சமாக மஞ்சள் இருந்ததுன்னா நம்ம பூஜைக்கான மஞ்சள் இருக்குது, அது மாதிரி இல்லாட்டி குளிக்கின்ற மஞ்சள் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அந்த மஞ்சள், இது எல்லாமே வந்து நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை மங்களத்தை தரக்கூடிய பொருட்கள். இந்த 3 பொருட்கள் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து குளிங்க. இதோடு கூட உங்களுக்கு வில்வ இலைகள் இருந்ததுன்னா வில்வ இலைகள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை கிடைக்கலாமா அப்படிங்கிறவங்க நமக்கு கட்டாயம் கிடையாது. ஆனால் வில்வ இலையை சேர்த்து நம்ம குளிக்கிறப்ப நமக்கு உடம்புல வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி, நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ், அந்த ஆறாக்கள் இது எல்லாமே போய் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இது எல்லாம் நிச்சயம் கிடைக்குங்க. அதனால் நாளைக்கு குளிக்கின்ற நீரில் மறக்காமல் நம்ம சொன்ன பொருட்களை நீங்கள் கலந்து குளிச்சிருங்க. அதோடு கூட குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே காலையில் ஒன்றுமே சாப்பிடாம நிறைய பேர் நாளைக்கு விரதங்கள் இருப்பாங்க. விரதங்கள் இருந்தாலும் சரி, விரதங்கள் இல்லாமல் இருந்தாலும் சரி, குளிச்சுட்டு வந்த கையோட இந்த ஒரு சிவ மந்திரத்தை நீங்கள் வந்து 6 முறை நம்ம சொல்கிறதுனால நீங்கள் 2000 முறை சிவ மந்திரம் சொன்னதற்கான பலன் நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. எல்லா சிவன் கோவில்களிலும் பார்த்தா இந்த மந்திரம் இருக்கும். நம்ம ஒரு சாதாரண ஒரு பெயர் தானேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்திருப்போம். ஆனால் இந்த வார்த்தைகள் தான் மந்திரங்களே. அப்படிப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த சிவனுடைய மந்திரம் பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம், மகாதேவ மகாலிங்க மத்தியார் சுனாசே. பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம், மகாதேவ மகாலிங்க மத்தியார் சுனாசே. இந்த வார்த்தைகளை, இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொன்னாலே போதுங்க. 2000 முறை நம்ம ஓம் நம சிவாயன்னு சொல்லி அந்த சிவநாமத்தை உச்சரித்தா என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். அதுவும் காலையில் ஏந்திரிச்சோன்னே இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். சப்போஸ் இப்போ நம்ம பதிவை தாமதமாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க குளிச்சுட்டு பூஜை அறையில் சொல்லலாமானா தாராளமாக சொல்லலாம். இல்லாட்டி எல்லாருமே நாளைக்கு சிவன் கோவிலுக்கு கண்டிப்பாக போவோம். அந்த சிவன் கோவிலில் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது இன்னும் கூடுதலான நமக்கு விசேஷ பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை உங்களுடைய சிவ பூஜையில் சொல்லலாம், காலையில் சொல்லலாம், இல்லாட்டி கோவில்களில் சொல்லலாம். அப்படி எங்கே இருந்தாலும் சரி, ஆனால் காலையில் ஏந்திரிச்சோடனே நம்ம சொல்கிறதுங்கிறது நல்ல ஒரு அதிர்வலைகள், நல்ல ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி நாளைய தினத்தில் நம்ம இது மந்திரத்தை சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நமக்குடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு சுபிக்ஷம் கிடைக்கணும், குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுகின்ற முறையில் அப்படி குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவர், குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரையுமே ஒரு முறையாச்சும் நீங்கள் சொல்ல வச்சு பாருங்கள். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. கண்டிப்பாக நாளைய தினம் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்ல மறக்காதீங்க. ஏன்னா சிவனுடைய நாமம் நாளைய தினம் யார் ஒருத்தங்க உச்சரிக்கிறோமோ அவங்களுக்கு அதீத ஒரு புண்ணிய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்முடைய இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. சிவனுடைய அருளும் சந்திர பகவானுடைய அருளும் என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நிறைஞ்சு கிடக்கணுன்ட்டு நாங்களும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோங்க. இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.